எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லியிருந்தோம் உடம்பு முடியாதனால ஒரு அஞ்சாறு நாள் வீடியோ போட முடியலைங்க. இப்போ நேற்றுலேருந்தும் கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அஞ்சாவது வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். சரிங்களா? சிங்கிள் போர்டில் நாலு, ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஜீரோ, நானூற்றறுபது ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபைவ் டி நம்பரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நானூற்றறுபதுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வந்து நம்ம ஃபைவ் டி ஃபோர் டியில் மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மீதி எல்லா நம்பரும் அதை வச்சு கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் ஜீரோ, இந்த ஜீரோ நாற்பத்தாறு அப்படின்றத நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம ஜீரோ ஆறை தான் அதிகப்படியாக ஃபஸ்ட்டு நம்பராகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் நம்ம நாலு ஆறு ஜீரோவை கரெக்டாகவே மேட்ச் பண்ணி எடுத்து கொடுத்துருப்போம். நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியுங்க. சரிங்களா? நம்ம guessing வீடியோ போடல, மீண்டும் சொல்கிறோம், guessing வீடியோ போடலைங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுத்த கெஸ்ஸிங்கில் வின்னிங் வந்திருக்கு. அதை எடுத்து வீடியோவை போட்டிருக்கோம். இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபது. சரிங்களா? எட்நூற்றி அறுபது, முந்நூற்றறுபது, நூற்றி அறுபது, நானூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி அறுபத்தி நாலு, இரநூத்தி அறுபது, இந்த மாதிரியான நம்பர் நிறையா நம்பர் கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க நாலு ஜீரோ ஆறு ஜீரோ இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியாக ரெண்டு பேர் எடுக்க முடியும். அது நாலு ஜீரோ நாலு ஆறு அந்த மாதிரியான பேர் எடுக்க முடியுங்க. அதை தான் மிஷின் நம்பர் வந்த பிறகு நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு mass winning, A B C full winning. இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. நம்ம இடையில ஒரு ஏழு எட்டு நாள் வீடியோ போடலிங்க. இல்லைன்னா நம்ம இந்நேரம் ஒரு பத்து வின்னிங்கை தாண்டி இருப்போம். ஏன்னா இருபதாம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு. சரிங்களா? இருந்தாலும் சொல்கிறோம், கொஞ்சம் உடம்பு முடியாதனால தான் போட முடியல. இன்னும் ஒரு நாள் ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு guessing வீடியோவும் ரெகுலராக கொஞ்சம் வந்துடும். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஆறு ஜீரோ நாலு ஜீரோன்னு கொடுத்தோம். ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங், எல்லா போர்டும் தட்டி தூக்கிருக்குங்க. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நல்ல ஒரு வின்னிங் போன மாதம் வந்து பதிமூணு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி பதிமூணு வின்னிங் கொடுத்துருக்கோம். இப்போ அஞ்சு தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு ஏழு நாள் இருக்குது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நல்ல மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுத்து சூப்பராக கொடுக்குற ஒரு சேனல் தான். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. அதுக்கு ஒரு மதிப்பளிக்கும் விதமாக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ எங்கே போட்டேன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. guessing வீடியோ போடல, நம்ம எம்சி guessing கொடுத்து கொடுத்துள்ள guessing வின்னிங் வந்திருக்கு, அதுக்கு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்நூற்றறுபது முந்நூற்றறுபது கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு ஆறு ஆறு ஜீரோ கொடுத்துருக்கோம். விடுபட்ட நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது, விடுபட்ட நம்பர்லேயும் இரநூத்தி அறுபது ஜீரோ அறுபது அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இதுதாங்க எம்சி guessing குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய guessing, சரிங்களா? இதுதான் எம்சி guessing குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பில் தான் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அது ரெண்டு ஐம்பது அந்த மாதிரி டைமுக்கு உங்களுக்கு வரும். மிஸ் நம்பர் வரதை பொறுத்து ஒரு நிமிஷம் முன்ன பின்ன வருங்க. ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நல்ல ஒரு வின்னிங் இந்த மாதத்தோடைய ஏபிசி அஞ்சாவது வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் ரெகுலராக நம்ம வீடியோ போடுவோம், ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம், சரிங்களா? இன்றைக்கி ஒரு ரெண்டு மணிக்கே ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த ஜீரோ நாற்பத்தி ஆறு, சரிங்களா? அதை தான் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இரநூத்தி இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபதுன்னு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. எல்லா இடத்துலையும் பாருங்களேன், நாலு ஆறு நாலு ஜீரோ ஜீரோ ஆறு அந்த மாதிரியான பேர் தான் அதிகப்படியாக இருக்கும். எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். கொடுத்தது ஒரு பத்து டு ப பதினஞ்சு நம்பருக்குள்ளே இருக்குங்க. அதில் அதிகப்படியான பேரில் மூணு பேர் நாலு பேர் இதே வந்துடுது. இதை தான் மிஸ் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுத்துக்கிறோம். உங்களுக்கு நான் படித்து படித்து சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் ஒரு அஞ்சு பேர் எடுங்க. அந்த அஞ்சு பேர் மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்தோம்னா கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் தான் ஏபிசி ஃபுல் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வருது. டெய்லி நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கடந்த ஆறு மாதமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க, சரிங்களா? சக்ஸஸாக போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். எல்லோரும் அதை கரெக்டாக பயன்படுத்திக்காங்க. புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்டு சரியாக யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம், அதுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு அப்ரிசியேஷன் கொடுங்க. ரெகுலராக வீடியோ போடுவோம், சரிங்களா? லைக் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கீழே வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப கீழே தட்டினா போதும், சரிங்களா? லைக் பட்டனை தட்டி விடுங்க போதும். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் பிஸி ஒர்க்குனால தவறு விட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை பயன்படுத்திக்குவாங்க, அந்த நோக்கத்துக்காக சொல்கிறோம். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ புரிஞ்சுட்டா தான் எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். அஞ்சு ஜோடியும் எடுக்க முடியும், சரிங்களா? அப்போ தான் வந்து நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஜீரோ ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபோர் டி நமக்கு வந்து ஒரு ஃபைவ் டி மிஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் வந்திருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இருபத்தி ஒன்று நானூற்றறுபது, எட்நூற்றறுபது, முந்நூற்றறுபது, நூற்றறுபது, நானூற்றம்பது, நானூற்றறுபத்தி நாலு, இரநூத்தறுபது இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு ஆறு ஆறு ஜீரோ நாலு ஜீரோ கொடுத்தது ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த ஜனவரி இருபத்தி அஞ்சோட ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அஞ்சாவது வின்னிங் வாங்கிட்டேங்க. இடையில ஒரு ஏழு எட்டு நாள் வீடியோ போடல, இல்லைன்னா இன்னும் ஒரு அஞ்சு வின்னிங் வந்திருக்கும். மீண்டும் உங்களுக்கு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.